அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். சுவாதி வீடியோ போட்டு நிறைய நாட்களாச்சு. நாளைய தினம் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் நாளைய தினம் நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சுவாதி அப்படின்னு சொல்லும்போது இது லக்ஷ்மி நரசிம்மருடைய நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்களில் மகா நட்சத்திரம் அப்படின்னு சிலது இருக்குது. அதில் இந்த சுவாதியும் ஒன்று. நாளைய தினம் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய மற்றொரு மகாலட்சுமி பூஜையும் இருக்குது. அதை பற்றியும் நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். உங்களால் எது முடியுதோ அதை செய்யுங்க.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யு நமாம்யஹம்.
இப்போ நீங்கள் பார்த்த இந்த உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் சொல்லுகின்ற மந்திரம் ரொம்பவே அற்புதமானது. கொடூரமான கஷ்டத்தில் இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை ரட்சிக்கக்கூடிய ஒரு அபூர்வமான மந்திரம் இது. இந்த மந்திரத்தை 48 நாட்கள் தினமும் நாம் சொல்ல வேண்டும். 3 முறை சொல்ல வேண்டும். 3 முறை அப்படின்னு சொல்லும்போது காலை ஒரு முறை, மதியம் ஒரு முறை, மாலை ஒரு முறை அப்படியும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா காலையிலேயே 3 முறை சொல்லலாம். இந்த மந்திரத்தை இப்படி நாம் உச்சரிப்பதினால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, சத்ரு பாதைகள் அப்படின்றது நம்மை விட்டு நீங்கும். சத்ரு பாதைகள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், அகம் புறம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. வெளியில் நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடிய சத்ருக்கள், அடுத்து நம் கண்களுக்கு தெரியாத நம்முடைய அகத்தில் இருக்கக்கூடிய குரோதம், மோகம், மதம், ஆச்சரியம் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த சத்ருக்கள். இந்த சத்ருக்களை எல்லாம் நாம் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறது அப்படின்னே எனக்கு தெரியல, அந்த கஷ்டத்தில் இருந்து நான் எப்படியாவது வெளியில் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மந்திரம் அருமருந்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த மந்திரத்தை 3 முறை தொடர்ந்து 48 நாட்கள் உச்சரித்து பானகத்தை நரசிம்மருக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறந்தது. எப்பொழுதுமே நரசிம்மர் அப்படின்னு சொல்லும்போது மாலை நேர பூஜை ரொம்பவே ஏற்புடையது. அதனால் உங்களுக்கு காலையில் நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் மாலையில் 3 முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லி பானகத்தை நரசிம்மருக்கு வச்சு அந்த பானகத்தை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பிரசாதமாக உட்கொள்ளலாம். ரொம்ப சக்தி படைத்தது இந்த மந்திரம். நிச்சயமாக அனைவரும் முயற்சி செய்து பாருங்கள். செய்து உங்களுடைய கஷ்டத்தில் இருந்து வெளியில் வாங்க. நாம் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே கஷ்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். அதை தீர்த்து கொள்வதற்கு நிறைய வழிகள் நம்முடைய முன்னோர்கள் நிறைய நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஸ்லோகங்களாகட்டும், பாராயணங்களாகட்டும், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அவற்றை நாம் உச்சரித்து கொண்டு வந்தாலே நம்முடைய பிரச்சனைகள் இருக்கின்ற இடம் தெரியாமல் காணாமல் போகும். ஆனால் இவற்றையெல்லாம் நாம் நம்முடைய நடைமுறையில் கொண்டு வருவதற்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகும். தொடர்ந்து நாம் உச்சரிக்கணும். ஒரு நாள் நமக்கு என்ன ஆசை அப்படின்னா, காலையில் நாம் உச்சரித்தோம் அப்படின்னா மாலையில் 1 கோடி ரூபாய் நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்கும். எவ்வளவு சீக்கிரமாக வருகின்றதோ அவ்வளவு சீக்கிரமாக நம்மை விட்டு சென்றுவிடும். ரொம்ப பொறுமையோடு நாம் காத்து கொண்டு இருக்கணும். அப்படி பொறுமையோடு இருந்து பல சோதனைகளை தாங்கி ஒன்றை நாம் அடைகின்றோம் அப்படின்னா அது எப்பொழுதும் நிரந்தரமாக நம்மோடு இருக்கும். இந்த மந்திரம் ரொம்பவே அற்புதமானது. 3 முறை உச்சரியுங்கள். உங்களுக்கு குழந்தை பிறக்கலையா, 3 முறை உச்சரியுங்கள். தினமும் உச்சரித்து கொண்டே வாங்கள். திருமணம் நடக்கலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து 3 முறை இதை உச்சரிக்கலாம். வேலை கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் 3 முறை இதை நீங்கள் உச்சரிக்கலாம். இப்படி இந்த மந்திரத்தை 3 முறை உச்சரிப்பதற்கு ஏற்ற காலம் நாளைய தினம். முடியல அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமை என்று ஆரம்பம் செய்யுங்கள். அடுத்து சுவாதி நட்சத்திரம் அன்று நாம் பார்த்தோம், மழை பெய்தால் அதை பிடித்து வைத்து பீரோவில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து செஞ்சுட்டு வரீங்க. அது மட்டும் இல்லாமல் சுவாதி நட்சத்திரம் அன்று மற்றொரு பூஜையும் இருக்குது. இதையும் நான் ஒரு முறை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். கனகதரா ஸ்லோகம் அப்படின்னு இருக்குது. ஹங்கம் ஹரே புலகபூஷணம் ஆசிரயந்தி பிருங்காங்கதேவ முகுலாபரணம் தமாலம் இந்த மாதிரி தொடங்குகின்ற ஆதிசங்கரர் அருளிய கனகதரா ஸ்தோத்திரம் இருக்குது. இதை வந்து நாம் உச்சரிக்கிறோம். எப்படி சொல்லணும் அப்படின்னா, சுவாதி நட்சத்திரம் அன்று ஒரு முறை, மறுநாள் 2 முறை, அதற்கு மறுநாள் 3 முறை, அதற்கு மறுநாள் 4 முறை, இப்படி எண்ணிக்கைகளை நாம் ஏற்றிக்கொண்டே போக வேண்டும். மறுபடியும் சுவாதி நட்சத்திரம் வருவதற்கு முன்னால் வந்து நாம் இதை முடிக்கணும். அப்போ வந்து 27 முறை அடுத்த சுவாதி நட்சத்திரம் வருகின்ற நாளுக்கு முன்னால் நாம் வந்து இதை முடிக்கணும். இது இந்த மாதிரியான ஒரு கிரமம் இருக்குது. அடுத்து வந்து நெல்லிக்காய் தீபம் ஏற்றி ஒவ்வொரு பேராகிராஃபை படிக்கின்ற முறையும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த சுவாதி நட்சத்திரம் அன்று இந்த மாதிரி ஆரம்பம் செய்து 27 நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி பாராயணம் செய்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய தரித்திரமாக இருந்தாலும், தரித்திரம் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுவதற்கு என்னை மன்னிக்கவும், சிலர் வந்து அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் புதுசாக பார்ப்பவர்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் அந்த நிலை என்பதே வராமல் இருக்கும். அவ்வளவு அற்புதமானது அந்த கனகதரா ஸ்லோகம். அதை பாராயணம் செய்கின்ற ஒரு கிரமம் இருக்குது இந்த மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில். இந்த கிரமத்தை நீங்கள் 27 நாட்கள் சொல்லிக்கொண்டே வந்தால் நிச்சயமாக பணப்பிரச்சனை தீர்ந்து கடன்கள் அடைந்து சௌக்கியம் என்பது ஏற்படும். அப்போ பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் அது வந்து எப்படின்னு கேட்டால், அந்த 4 நாட்களை விட்டுடுங்க. 5வது நாளிலிருந்து நீங்கள் தொடர்ந்து அப்படியே கணக்கு பண்ணிட்டு போகலாம். அப்போ சுவாதி நட்சத்திரமும் நடுவில் வந்துடும். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். ஆண்கள் சொல்லும்போது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தொடர்ந்து 27 நாட்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இதற்கு நியமங்கள் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஆனால் நியமங்களை நாம் கடைபிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா நாம் கொஞ்சம் ஸ்ரத்தையாக இருந்து அந்த நியமங்களை வந்து நாம் பின்பற்ற வேண்டும். அசைவம் சாப்பிடாமல் இருப்பது, பிரம்மச்சரியத்தை நாம் வந்து கடைபிடிப்பது, இந்த மாதிரி நாம் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது சீக்கிரமாக பலனை கொடுக்கும். அப்போது நாளைய தினம் செய்ய வேண்டிய 2 அற்புத பூஜை முறைகளை சொல்லியிருக்கிற ஸ்தோத்திர பாராயணங்கள். இதில் எது உங்களுக்கு முடியுதோ அதை வந்து நாளைய தினம் வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டமோ கடனோ பாதையோ மனவேதனையோ ரோகமோ எதுவாக இருந்தாலும் அத்துணை பிரச்சனைகளுக்கும் இந்த ஸ்லோகங்களின் மூலமாக நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அற்புதமான பல பதிவுகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு அரிய அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.